அம்மாவை பாரு. வாவ். அம்மா.
லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இது. நாங்கள் வந்து லிட்டில் வேர்ல்டு எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னருக்காக அவென்யூஸ் மால் தான் வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு புதிய பிளேஸ் ஐக்கியா அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே நம்ம இந்த வாட்டி பார்த்துடலாம் அப்படின்னு அங்கே பார்க்குறதுக்காக போனோம். அதுக்கு இடையிலே வந்து நிறைய நிறைய வந்து செப்பரேட் செப்பரேட்டாக இருந்தது. அதில் வந்து ஹைப்பர் மேக்ஸ், அப்புறம் வந்து இந்த ப்ரீமார்க், இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு இதுக்குமே வந்து தனித்தனி பில்டிங் மாதிரி பெரிய கடல். ஆக்சுவலாக அவென்யூஸ் மால் வந்து குவைத்தில் இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக இருக்கும். அதுதான் இந்த இது வந்து நாங்கள் போகிற வழியில் ரொம்ப தூரம் தள்ளி தான் ஐக்கியா இருந்துச்சு. இது எல்லாமே சேர்ந்தது தான் அவென்யூஸ் மால். நாங்கள் இதுக்குள்ளாடி வந்து போனோம். இந்த ஐக்கியாவில் கீழே இருக்கிறது வந்து என்னதுன்னா பெரிய குடோன் மாதிரி நிறைய ஷாப் இருந்துச்சு. அங்கே நம்ம நிறைய திங்ஸ் வாங்கிக்கலாம். ஐக்கியான் பிராண்டு போட்டதோடய ரொம்ப ரேட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ். இதில் வந்து கீழ் ஃப்ளோர் மட்டும் நிறைய ஷாப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேல் ஃப்ளோர் வந்து ஷோரூம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீழே போனோம். கீழே போகும்போதே ஃபஸ்ட்டே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஒன்று அழகாக வச்சுருந்தாங்க. அதில் நானும் என் பொண்ணும் ஃபேஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். இதில் வந்து ஒரு அழகான சோஃபா செட்டப் இருந்துச்சு. அப்புறம் ஃபர்ஸ்ட்டு என்ட்ரன்ஸே வந்து என்னென்னா ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பு தான். அங்கே பாப்கார்ன் எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து குக்கீஸ், சாக்லேட்ஸ் அந்த மாதிரி உள்ள ஷாப் இது. அதுக்கப்புறம் அப்படியே போனோன்னா இங்கே வந்து எதுவுமே வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் யூஸ் பண்ணல. எல்லாமே வந்து பேப்பர் கவர் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப லேட் ஆனதுனால வந்ததோடய ஒரு சாக்லேட் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பொண்ணுக்கு கொடுத்தா அவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. அந்த சாக்லேட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. அது வந்து நிலக்கடலை போட்ட ஸ்வீட்டு மாதிரி இருந்தது. அப்புறம் நிறைய பிளாஸ்டிக் கண்ணாடி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருந்தது. இந்த ஹேங்கிங் கூட எல்லாமே நார்மல் ப்ரைஸ் தான். அப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த பிளேட்டு, கப்பு, பவுல், அப்புறம் இதில் ஸ்பூன் இருந்துச்சு. எல்லாமே வந்து என்னென்னா ஓவன் சேஃபு, நம்ம அவனில் வச்சுக்கலாம் அந்த மாதிரி உள்ளது மாதிரி இருந்து குவாலிட்டியாக இருந்தது. ப்ரைஸும் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. இந்த பவுல் செட் எல்லாமே ஒரு செட்டாக இருந்துச்சு. ஒரு 6 பீஸ் இருந்துச்சு. அதெல்லாமே நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது.
அப்புறம் இப்போ காமிச்சிட்டு இருக்க ஃப்ளாஸ்க் வந்து நான் ரொம்ப ஹை ப்ரைஸ்ன்னு நினச்சேன். பட் ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. இது வந்து நிறைய நேரம் ஹீட்டு நிற்கும். அப்புறம் இந்த பொருள் வந்து என்னன்னே தெரியலை. பட் நிறைய இருந்துச்சு. ஸோ நான் அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பிளேட்ஸ், டின்னர் செட்டுக்குள்ளே நிறைய பிளேட்ஸ் இருந்து, பட் எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுவுமே அஃபோர்டபுள் ப்ளஸ் நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. 250 பில்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரேட்டுக்கு ஒரு 75 ருபீஸ் அந்த மாதிரி வரும். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ட்ரெஸ்ஸு, டவல் இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. கனெக்டருமே இருந்துச்சு. இந்த கேபிள் கனெக்டர் மாதிரி நிறைய இருந்தது. அப்புறம் இது வந்து பெரிய குடோன் மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. இது கீழ் ஃப்ளோர் எல்லாமே. இதில் வந்து டேபிள், சேரு இந்த மாதிரி எல்லா ஐட்டம் வீட்டு டெக்கரேட்டிவ்க்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த குரங்கு பொம்மை வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சு. அதில் ஒரு பொம்மை எடுத்து நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு கொடுத்தோம். அவங்க அதை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஹேண்ட் டவல். இதுவுமே நிறைய பல்காக நிறைய வச்சுருந்தாங்க. இது ஒரு செக்ஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளாஸ்க்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த கிளாஸ் எல்லாமே வந்து இது பிளாஸ்டிக் கிடையாது, இது வந்து செராமிக். ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. கப் அந்த மாதிரி குடோன் மாதிரி தான் நிறைய ஸ்டெப்பாக ஒரு 4 to 5 step மாதிரி வச்சு நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. பட் என்னெல்லாம் இருந்துங்கிறத கிளியராக பார்க்க முடியலை. பட் நிறைய இருந்தது. இது வந்து ஒரு பெரிய குடோன் மாதிரி தான் ஃபீல் ஆச்சுது. இது ஆக்சுவலாக அந்த ஷாப்போட என்ட்ரன்ஸில் இருந்த திங்ஸ் தான். இதுவே ரொம்ப அதிகமாக இருந்தது. இதுலேயுமே நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து ஹோம் டெக்கரேட்டிவ் ஷாப்பு தானே, அதனால வந்து நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் என் பொண்ணு வச்சிருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இது வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கான சாப்பிட்ற டின்னர் டேபிள் மாதிரி. அதில் பிளேட்டு, கப்பு எல்லாமே அழகாக வச்சுருந்தாங்க. அதை வச்சு அவங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மங்கிக்கு ஒரு சேரும் கொடுத்துட்டு இவங்க ஒரு சேரில் இருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் காஃபி ஷாப்பில் நம்ம வைக்கிறது மாதிரி அழகாக ஒவ்வொரு ரேக்லேயும் டிசைன் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து கேண்டில். இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே என்னென்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ். அதனால கேண்டில், அந்த ஃப்ளவரு எல்லாமே டெக்கரேட்டிவ் திங்ஸாக ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இதெல்லாமே ஒவ்வொரு மக்குலேயும் அழகாக இருந்தது. இது வந்து பிளாஸ்டிக் இல்லை, வித்தியாசமான ஒரு இதில் இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்தது. அப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே mirror, different size, different shape mirror வந்து அழகாக இருந்தது. அதில் நான் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அதுலேருந்து வந்துட்டோம்.
அந்த மிரர் செக்ஷன் முடிஞ்சதோடே இருந்தது வந்து என்னென்னா ஃபுல்லாகவே ஃப்ரேம் தான், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தான். என்ட்ரியில் இருந்ததை விடைக்கும் இது தனி செக்ஷனாகவே நிறைய இருந்துச்சு. மிரர் ப்ளஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி நிறைய இருந்தது. வேரியஸ் சைஸ் டிசைன் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இருந்தது ஃபுல்லாகவே வந்து கார்பெட் நம்ம டிசைன் அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து என்னென்னா நம்ம ஹேங்கிங் லைட்ஸ் எல்லாமே டிசைனர் லைட்ஸ் இதெல்லாமே ஒரு பெரிய செக்ஷனாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்துட்டு இருக்குது ஒரு சைஸான கனெக்டர். நம்ம என்ட்ரியில் பார்த்தது வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்திருக்கும். இது வித்தியாசமான ஒரு கனெக்டர் இருந்தது அதில். அப்புறம் இப்போ பார்க்குறது வந்து என்னென்னா இது பெட்டுக்கான ஒரு செக்ஷனாக இருந்துச்சு. அது அவங்களுக்கு படுக்கக்கூடியது. அப்புறம் இதுவுமே ஃபுல்லாக வந்து கேண்டில் தான். இது வந்து வர வழியில் பார்த்தோம். இது வந்து எல்லாமே நேச்சுரலான ஃப்ளவர்ஸ் தான். இது வந்து பேம்பு ட்ரீஸ். அது வந்து ஒன்று வந்து வளைஞ்சு வளைஞ்சு வளரக்கூடியது, ஒன்று ஸ்ட்ரைட் அப்படி போட்டிருந்தாங்க. இது எல்லாமே நம்ம குட்டி குட்டி பவுல் ஸ்பைசஸ் வைக்கக்கூடியது மாதிரி. ஓகே, ஃபைனலி வந்து நாங்கள் எடுத்த சாக்லேட்டுக்கான பில்லை பே பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து பர்கர் சாண்ட்விச் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து அவென்யூஸ் மால்லே ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது, அங்கே போயிட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால இங்கே எதுவுமே நாங்கள் ட்ரை பண்ணலை. அப்படியே நாங்கள் லிஃப்ட்டில் எலிவேட்டரில் ஏறிட்டு நாங்கள் வேறு ஃபுட் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு போனோம். பட் இந்த ஐக்கியாவுக்கும் அந்த ஃபுட் கோர்ட்டுக்கும் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது மாதிரி இருந்தது. ஒரு வழியாக நாங்கள் நடந்து ஃபுட் கோர்ட்டுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து இந்த வாட்டி ட்ரை பண்ணது என்னென்னா Naif தான் ட்ரை பண்ணோம். Shrimpy, Naif, KFC, chicken king இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. பட் எப்போவுமே KFCயும் அல்பைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ Naif வந்து இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் போனோம். லைக் KFC மாதிரியே தான் இருக்கும், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அங்கே KFCயில் சாப்பிட்டா அப்படியே நாக்கில் டேஸ்ட்டு நிற்கும். பட் இது வந்து நம்ம வீட்டில் நார்மலாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது மாதிரி இருந்தது. இதில் வந்து நாங்கள் 16 பீஸ் செட்டு வந்து வாங்கியிருந்தோம். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வயிறு ரொம்ப பசினால கடகடன்னு சாப்பிட்டோம். நல்ல சூடு, பட் ஓகே நல்லா இருந்தது. இதில் ஒரு கார்லிக் மயனைஸ் வந்து ஸ்பெஷலாக கொடுத்துருந்தாங்க மற்ற ஷாப்பை காட்டிலும். அதனால் அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில். அப்புறம் ஜூஸுமே இதில் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட டே வந்து லிட்டில் வேர்ல்டில் ஸ்டார்ட் ஆகி ஐக்கியாவிலேருந்து இந்த Naif டின்னரோட எங்களோட டே வந்து கம்ப்ளீட் ஆச்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.